ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நியூஸ் பார்த்துருப்பீங்க. நேற்று நடந்து முடிஞ்ச நெட் எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ தான் ப்ரெஸ் நியூஸ் விட்ருக்காங்க, நெட் எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுனால கேன்சல் பண்ணுறோம். இப்போ ரீ எக்ஸாம் வந்து வைப்பாங்க போல். டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. யாருமே வந்து இந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்கவே மாட்டோம். இப்போ திடீர்னு சொல்லிட்டு எக்ஸாம் வந்து கேன்சல். நம்ம நேற்று தான் எழுதிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து அந்த எக்ஸாம் வந்து கேன்சல்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. எல்லாருக்குமே இது வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸாகவே தான் இருக்குது. இப்போ வரைக்கும் எல்லாருமே ஆன்சர் தான் செக் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. Paper one and paper two வந்து எவ்வளோ மார்க்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு ஆன்சர்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கரெக்டாக எல்லாம் முடிஞ்ச உடனே எக்ஸாமே கேன்சல்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து நம்பவே முடியல. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம்னு கிளியராக தெரியுது. எக்ஸாம் வந்து மாட்ரேட்டாக தான் இருந்தது. ஆனாலும் இப்போ வந்து திரும்ப வந்து ரீ எக்ஸாம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. டெட் எக்ஸாம் எழுதி எந்த பயனும் இல்லைன்னு சொல்லிட்டு சரி ஓகே நெட் எக்ஸாம் ட்ரை பண்ணலாம்னு பார்த்தா எழுதிட்டு வந்த எக்ஸாமையே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த எக்ஸாம் எப்போன்னு சொல்லிட்டு தெரில. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தான் செய்யணும். இதில் டிஎன் செட் எக்ஸாம் வேறு போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போகிறாங்க, யூனிவர்சிட்டி சரியில்லைன்னு சொல்லிட்டு. டீச்சர்ஸோட வாழ்க்கை தான் கேள்விக்குறியிலே போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ணனே தெரில. ஆக மொத்தத்தில் ரெண்டு அரசுமே டீச்சர்ஸோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக்கிருச்சு. ஸோ எல்லாருமே அகைன் அந்த சென்டருக்கு போய் எக்ஸாம் எழுத ப்ரிப்பேர் ஆகுங்க. எல்லோரும் நிறையா கிலோமீட்டர்ஸ்லாம் தாண்டி போய் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. மறுபடியும் அங்கே போகிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஸோ அகைன் எல்லோரும் ரெடியாக இருங்க. அடுத்த எக்ஸாம் வந்து ஓஎம்ஆரா இல்லாட்டி சிபிடி மோடான்னு சொல்லிட்டு தெரில. அதையும் வந்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.